ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். S A B Matric higher secondary school இவங்க தான் இந்த ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எங்கே இருக்குது அப்படின்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், eight one four eight two six five three two four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ அரவிந்தர் பாலர் அட் ஜிமெயில், அதாவது ஸ்பெல் நோட் பண்ணிக்கோங்க, எஸ்ஆர்ஐ ஏஆர்ஏவிஐஎன் டிஹெச்இபிஏஎல்ஏஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அட் ஜிமெயில் டாட் காம் அப்படின்னு போட்டுக்கோங்க. டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. யூஜி பிஜி டீச்சர்ஸ். ஓகேவா? அதாவது நீங்கள் யூஜி முடிச்சிருந்தாலும் ஓகே தான், இல்லை பிஜி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பாருங்கள், Tamil, English, physics, maths, computer science, social science, காமனாக இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், அகாடமிக் ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் இருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு எடுத்த உங்களுடைய பாஸ்ட் சர்டிஃபிகேட்ஸுமே கேட்டிருக்காங்க. உங்களுடைய ரெசியூமை முப்பதாம் தேதிக்குள்ளே அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாம் தேதி டைரக்ட் இன்டர்வியூ. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெசியூம் மெயில் பண்ணாதான் அதை பார்த்துட்டு உங்களை செலக்ட் பண்ணி உங்களுக்கு அவங்க இன்டர்வியூக்கு வர சொல்லுவாங்க. சேல்ரி வந்து will be negotiable. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து நல்ல சேலரியாகவே இருக்கும். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.